Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கேட்டு விரும்பி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், அதிக டைம் எடுக்காதுங்க. வெஜிடபிள்லாம் சேர்த்து இது மாதிரி கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. காசு கொடுத்தாலும் கடைகளில் கிடைக்காது. ஹெல்த்தியாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கூடவே சுரக்காய், சின்ன சைஸில் சுரக்காய் எடுத்துங்க. பெருசாக இருந்தோன்னா அதை ரெண்டாக கட் பண்ணி கூட பாதி கூட சேர்த்திங்கன்னா போதும், அதிக அளவில் தேவைப்படாது. இப்போ உருளைக்கிழங்கோட மேல் தோலையும் சுரக்காயோட மேல் தோலையும் சீவி பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இது மாதிரி சுரக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதை நம்ம பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறப்ப சாப்பிட ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஆனியன் கட் பண்ணுற சாப்பர் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. தோலோடி சேர்த்துட்டு இதோட 2 பச்சை மிளகா, தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா சாப்பரில் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. உங்ககிட்ட சாப்பர் இல்லாட்டி நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட 2 பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் அதே சாப்பர்லேயே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு, சுரக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. என் சாப்பர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் மொத்தமாகவே எல்லாத்தையும் ஒரே இட்லேயே சேர்த்துட்டேன். சின்னதாக இருந்ததுன்னா 2 இடாக கூட சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொடிசாக கட் பண்ணி வந்திருக்கு. இது மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்ததை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு, சுரக்காய் எல்லாமே நல்ல பொடியாக கட் பண்ணி வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சாப்பிட பார்த்து கடிபடும், நல்லா மென்று சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இது எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. வேர்க்கடலை அரைச்சி சேர்த்தோம்ல, அது கூடயே சேர்த்துட்டு இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சாப்பரில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. அதாவது 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு தேவைப்படும். நல்லா சேர்த்து கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. சுரக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம்லாம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த அரிசி மாவு உறிஞ்சி இது மாதிரி உதிரி உதிரியாக வருது பாருங்கள்.
இப்போ இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கங்க. தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை, தயிர் மட்டும் சேர்த்திங்கனாலே போதும், அதுவே கரெக்டான டெக்ஸ்சரில் வரும். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் இறுக்கமான பதத்துக்கு வரும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளும் பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா உள்ளே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் மீடியம் சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்திங்கன்னா போண்டா மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இதே நீங்கள் உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்து வடையாகவும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையும் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பேட்சாக சேர்க்காம 2 பேட்சாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாகவும் வெந்து நல்லா எல்லாம் ஒரே ஈவனாக செவந்து வரும். இது மாதிரி ஈவனாக கலந்து விடுங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா முருவலாக பொன்னிறமாகும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இதில் வெஜிடபிள் சேர்த்ததே தெரியாதுங்க. நம்ம சுரக்காயில் கூட்டு பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க. சுட சுட 10 கூட போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு துருவி சேர்த்ததுனால நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் நீண்ட நேரத்துக்கு. வேர்க்கடலையும் அரைச்சி சேர்த்ததுனால நல்ல கூடுதல் சுவையோடு அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இனி கடை பக்கமே போக வேண்டாம். இந்த மாதிரி சுவையாக செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்ச உங்களுக்கே தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. இது கூட நீங்கள் டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.